வியாதியை வீட்டில் இருந்தே குணப்படுத்த நம்ம குணப்படுத்தலாம். எப்போதும் இந்த ரெக்கை இருக்குது பாருங்கள், அந்த ரெக்கையை விரித்து வாழ பழகுங்க. ரெக்கை வந்து விரிவாக இருக்கணும். நெஞ்ச நிமித்தி இருக்க சொல்லலை உங்களை. ரெக்கை இருக்குல்ல, ரெக்கையை விரிச்சீங்க. சில பேர் ரெக்கையை இப்படி உள்ளே விட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ரெக்கையை இப்படி உள்ளே விட்டீங்கன்னா சோகமாகவே இருப்பீங்க, சோம்பேறித்தனமாகவே இருப்பீங்க, ரத்த ஓட்டமும் இருக்காது, மனநிலையும் ரொம்ப பிரச்சனையாகவே இருக்கும். ரெக்கையை அப்படி நல்லா விரிச்சு இருக்கணும். தோள்பட்டை எப்பயும் நல்லா விரிவாக வைங்க. நல்லா ரெக்கை அப்படி ரெக்கை விரிச்சிருக்கணும். நீங்கள் ரெக்கையை நிமிர்த்தி சற்று நிமிர்ந்து நீங்கள் இருந்தால் தோள்கள் வந்து இப்படி உள்ளே விழுகாமல் இருக்கும். நல்லா நிமிர்ந்து இருந்தீங்க அப்படின்னா தோள்கள் தோள்பட்டை நல்லா உறுதியாக இருக்கும். அதுதான் சர்க்கரை வியாதி வீட்டில இருந்து குணப்படுத்துறதுக்கு முதல் விஷயம். நல்லா கைவீசி நடக்கிறதுக்கு பழகணும் நீங்கள். ஆமாம், வணக்கம் சொல்லி பழகுங்க. நாலு பேருக்கு வணக்கம் சொல்லுங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உபசரித்து பழகுங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை தண்ணி குடிச்சு பழகுங்க. மக்க மனுஷரோட பேசி பழகுங்க. உறுதியான பண்போடு இருங்க. நல்லா ட்ரெஸ் பண்ணுங்க. வீட்டில் இருக்கிற சில பேர்லாம் இன்னமும் அழுக்கான ஒரு உடைய பாவமாக வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. சில பேர்லாம் ரெண்டு மூணு நாள் குளிக்காம கூட வீட்டில் இருப்பாங்க லீவு நாளில். நான் கேட்பேன், என்னங்க குளிக்காமல் இருக்கிறீங்க? யாருங்க இருக்கா, நான் மட்டும்தான் இருக்கேன், ஆஃபீஸுக்கு அப்புறம் குளிச்சுட்டு போகிறதுக்கும்பாங்க. நீங்கள் இருக்கிறீங்க உங்களோட, உங்களுக்கு நீங்கள் ட்ரெஸ் பண்ணிக்கணும், உங்களுக்கு நீங்கள் குளிச்சுக்கணும். வீட்டில் இருக்கிற சட்டை இல்லாமல் வெறுமலோட இருக்கிறது அப்படிலாம் இல்லை. நம்மளை எப்பவுமே நம்ம பராமரிப்பாக பார்த்துக்கணும். நிஜமாக சர்க்கரை வியாதி போகணும்னா இப்படியெல்லாம் குணங்களை பண்புகளை மாற்றணும். நல்லா உடுத்திக்கணும். யாராக இருந்தாலும் கண்ணை பார்த்து பேசணும். கண்ணை பார்த்து பேசணும். தலையை குனிஞ்சுக்கிட்டு பேசுறது, வேற எங்கேயோ பார்த்து பேசுறது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. கண்ணை பார்த்து பேசுங்க. வேற எங்கேயோ அப்படி பார்த்தே பேசுனீங்க அப்படின்னா உடம்புல பிராணன் போச்சுன்னு அர்த்தம், ஸ்ருதி இல்லைன்னு அர்த்தம், உங்க மைண்ட்ல எந்த பலமும் ஸ்ட்ரென்த்து இல்லைன்னு அர்த்தம். கண்ணை பார்த்து பேசணும். உண்மை இருந்தால் கண்ணை பார்த்து பேச வேண்டியதானே. நல்லா கொய்யாக்காய் சாப்பிடுங்க. எப்போதும் ஒரு க்ரீன் டீ அல்லது ஒரு தேயிலை தூளில் ஒரு டீ, அது மாதிரி ஒரு நேச்சுரலான தண்ணி ஊற்றுங்க, அதில் ஒரு பொடி போடுங்க, அப்படி டீயை குடிங்க. கருவேப்பிலை நல்லா பறித்து வாயில் போட்டு மென்று சாப்பிடுங்க. கருவேப்பிலை பேரிச்சம்பழம், ஒரு முந்திரி பருப்பு சாப்பிட்லாம். இல்லை கருவேப்பிலை மட்டும் மென்று சாப்பிட்லாம். அல்லது கருவேப்பிலை அரைச்சி தேங்காய் பால் கலந்து அதை நீங்கள் டெய்லி குடிச்சுக்கிட்டே வரலாம். எல்லாம் ஒரு முப்பது நாற்பது நாள் செஞ்சால் போதும். கீழநெல்லி இலையை அரைச்சி ஒரு முப்பது நாற்பது நாள், முப்பது நாளோட இல்லை ஒரு வாரம் குடிங்க போதும். ஒரு முப்பது நாற்பது நாளைக்கு காலைல ஏழு மணிக்கு கீழாநெல்லி, அப்புறம் கொஞ்சம் நாளைக்கு மஞ்சள் தேனில் கலந்து சாப்பிட்றோம், அப்புறம் ஒரு ஏழு நாளைக்கு வேப்பிலை சாறு குடிக்கிறோம், அப்புறம் ஒரு ஏழு நாளைக்கு நெல்லிக்காய் சாறு குடிக்கிறோம், அப்புறம் ஒரு ஏழு நாளைக்கு க்ரீன் டீ குடிக்கிறோம். இப்படி ஃபாலோ பண்ணணும். இப்படி ஃபாலோ பண்ணணும். அடி வைத்து நடக்கும்போது நல்லா கைவீசி நடக்கவும், அடிமேலே அடி வச்சு நடக்காமல் கொஞ்சம் அகலமான இடைவெளி விட்டு கொஞ்சம் தூரம் நீங்கள் வந்து நடக்க பழகுங்க. நடையில் ஒரு ஒரு வீரம் இருக்கட்டும். நடையில வீரம் இருந்தால் அது எப்படிங்க சர்க்கரை வியாதி குணமாகும்? ஆமா, பாத எரிச்சல் இருக்குன்னு சொல்றீங்களா, என்ன ரத்தம் கையில, தலையில, அப்புறம் காதம். அங்கே போய் என்ன பண்ணும், ஒரு சுழற்சியாக சுழண்டு நமக்கு வந்து ரிவர்ஸ் ஆகிற இடம் அதெல்லாம் கை, தலை, கால். இது நிறைய பேருக்கு என்ன ஆகுதுன்னா குப்பை ரத்தம் போய் காலில் போய் தேங்கிக்குது. உட்காந்தே இருக்கிறதுனாலையும் காலை தொங்க போட்டே இருக்கிறதுனால சமணம் போடுறதும் இல்லை, நல்லா நடக்கிறதும் இல்லை. இப்போது பாதசாரிகளாக நடந்து வேளாங்கண்ணிக்கு மாலை போட்டு போவாங்க, பழனி பாத யாத்திரை போவாங்க. இப்படி பாத யாத்திரையெல்லாம் போகும்போது நடந்து போகிறாங்களே, அவங்களுக்கெல்லாம் எப்படி பவர் வருதுங்கிறீங்க? காலை ப்ரெஷர் கொடுத்து நடக்கிறாங்கல்ல, சேமிக்கப்பட்ட குளுக்கோஸ் குடல்ல கல்லீரல்ல இருக்கு, சேமிக்கப்பட்ட குளுக்கோஸ் பாதத்தில் இருக்கு. அது ப்ரமோட் ஆகி மேலெழும்பி அந்த பாதம் டச் ஆக டச் ஆக குளுக்கோஸ் மேலே வரும், நமக்கு எனர்ஜி கிடைக்கும், நம்ம வேகமாக நடப்போம். அது நல்லா நடக்கணும். நடந்தால் தான் ஏற்கனவே உடம்புல பயன்படுத்தப்படாமல் இருக்கக்கூடிய குளுக்கோஸ் எல்லாம் ஆக்டிவேஷன் ஆகும். அந்த ஆக்டிவிட்டியை நீங்கள் பண்ணணுமா இல்லையா? நல்லா நகைச்சுவை காட்சிகளை வச்சு சிரிச்சு பழகுங்க, சிரிங்க. ஆமாம், அதுக்காக தாவி குதிச்சு தப்பி குதிச்சு உருண்டு புரண்டெல்லாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா பிடிச்சவங்கள்ட்ட எல்லாம் மனசு விட்டு பேசுங்க. லைப்ரரிக்கு போய் பாடங்களை படிங்க. இட்லியை பாதியாக குறைங்க, அரிசி உணவுகளை பாதியாக குறைங்க. இட்லி எடுத்தீங்கன்னா சட்னி க்ரீன் சட்னியாக எடுங்க. கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, அது மாதிரி க்ரீன் சட்னி விதவிதமாக எடுத்துகிட்டே வாங்க. இது ஃபாலோ பண்ணுங்க. நடைப்பயிற்சிகள் பண்ணுங்க. நிறைய தண்ணி குடிக்கணும், தண்ணி குடிக்கணும், தண்ணி குடிக்கணும். யூரின் அதிகமாக போகிறவங்க தண்ணி குடிக்க வேண்டாம். யூரின் அதிகமாக போகிறவங்க நைட்டு ஏழு மணிக்கு மேலே தண்ணி குடிக்காதீங்க. அப்படி தண்ணி குடிக்கணும்னா ஒரு ஒரு நாளைக்கு எனர்ஜைஸ் வாட்டராக குடிங்க. நைட்டு ஆப்பிள் கொஞ்சம் ஊற போட்டு தண்ணியில் வச்சுருங்க. ரெண்டு ஆப்பிளை விட்டுங்க, அஞ்சு லிட்டர் தண்ணி ஊற்றுங்க. அது மறுநாள் ஃபுல்லாக அதை குடிங்க. சிலருக்கு இந்த ஆப்பிள் கெட்டு போயிடும். அப்போ என்ன பண்ணுங்க, மதியம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுட்டு அது அன்னைக்கு ஃபுல்லாக குடிச்சுவாங்க. ரெண்டு வாரம் நைட்டு வச்சுட்டு காலிலேருந்து குடிச்சிட்டே வாங்க. காலைல போட்டு வச்சுக்கோங்க, இல்லை மதியம் போட்டு வச்சுட்டு அப்புறம் அரை நாளைக்கு அரை நாள் அரை நாளைக்கு ரெண்டு லிட்டர், இன்னொரு அரை நாளைக்கு ரெண்டு லிட்டர்னு நீங்கள் ஒரு ஒரு ஆப்பிளாக போட்டு கூட குடிச்சிக்கலாம். புதினா இலை போட்டு தண்ணி குடிக்கலாம். அதுபோல் ஊற வச்சு துளசி இலை போட்டு ஊற வச்சு குடிக்கலாம். இது மாதிரிலாம் ஊற வச்சு நீங்கள் குடிக்கும்போது இன்னும் எனர்ஜைஸ்ட் ஆகும். வீட்டில் இருந்தே நீங்கள் குணப்படுத்திக்க முடியும். அன்றாட நம்ம செய்ய வேண்டிய பழக்க வழக்கங்களை நம்ம மாற்றணும். குளியல் சூரிய உதயத்துக்கு முன்னாடி குளிக்கணும். சூரிய உதயம் சூரியன் மறைவு நீங்கள் பார்க்கணும். இதெல்லாம் செய்யணும். நல்ல புத்தகங்களை படிங்க. காலை உணவு நல்ல புரதம் நிறைந்த உணவுகள், நல்ல உடம்புக்கு நன்மை செய்யக்கூடிய புரதம் நிறைந்த உணவுகள், நல்ல கொழுப்பு இருக்கக்கூடிய உணவுகள், கெட்ட கொழுப்பு இருக்கிற உணவுகளை எடுக்கக்கூடாது. காலையில் நிதானமான காற்றோட்டமான ஒரு நடைப்பயிற்சியை நீங்கள் செய்யணும். வெளி சூழ்நிலைகளுக்கு நீங்கள் பழக வேண்டும். வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறீங்க, அது ஒரு பெரிய பிரச்சனை. சதா சர்வகாலமும் உங்கள் வீட்டில் உள்ள கிச்சனு, அப்புறம் பெட்ரூமு, ஹாலு, அதுக்கப்புறம் உங்களோட கழிவறை, இப்படி தான் நீங்கள் மாறிட்டே இருக்கிறீங்க. உங்கள் கிச்சனு, பெட்ரூமு, ஹாலு, உங்களுடைய கழிவறை, ரிப்பீட்டு. அப்புறம் கிச்சனு, பெட்ரூமு, ஹாலு, கழிவறை, ரிப்பீட்டு. கிச்சனு, பெட்ரூமு, ஹாலு, கழிவறை, ரிப்பீட்டு. உங்கள் வாழ்க்கை அந்த ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் உங்கள் வீட்டுக்குள்ளே முடிஞ்சு வச்சு. அப்படி அப்படி இருக்கக்கூடாது. கொஞ்சம் நல்லா ஜாலியாக நடந்து பயணங்கள் பண்ணுங்கள், தியான பயிற்சிகள் பண்ணுங்கள். தியானம் அமையலையா சின்முத்திரை வச்சு அமைதியாக கண்ணை மூடி பேசாமல் ஒரு பத்து மினிட்டு உட்காருங்க. ஒரு வெளிச்சத்தை நினச்சிக்கிட்டு பேசாமல் உட்காருங்க, போதும். சதா சர்வகாலமாக அடுத்தவங்களை பற்றி குறை கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காதீங்க. குறைய கண்டுபிடிச்சி அடுத்தவங்களை குறை சொல்லாதீங்க. அந்த மனநிலைமையே மாற்றுங்க. உங்களை யாராவது குறை சொன்னாங்கன்னா அதையே நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. என்னை இப்படி குறை சொல்லிட்டாங்க, இப்படி குறை சொல்லிட்டாங்க அப்படின்னு உங்களை யாராவது ஏதாவது குறை சொன்னாங்க அதையே நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க.